வணக்கம் தமிழ்நாடு மக்களை, ஐடிடி பஸ் புக்கிங் சர்வீஸ் உங்களை வரவேற்கிறது. இந்த பண்டிகை காலங்களில் உங்களுக்கு பஸ் டிக்கெட் கிடைக்கலையா? கவலையே படாதீங்க. Seven five nine eight nine six zero two zero ஃபோருக்கு இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. நாற்பது சதவீத தள்ளுபடியோட ரெட் பஸ்ஸோடைய பார்ட்னர்ஷிப்ல உங்களுக்கு டிக்கெட் கொடுப்பாங்க. இன்ஸ்டன்டா இப்பயே புக் பண்ணுங்க.
Muthuselvam weather man YouTube channel அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி இன்றைக்கான விரிவான காலை வானிலை அறிக்கையாக சரியாக காலை ஆறு மணி அளவில் இந்த அறிக்கை பதிவு செய்யப்படுகிறது. தற்போதைய நிலவரப்படி ஆந்திரா அருகே குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியும் நேர்கிழக்காக தாழ்வு பகுதியும் ஒடிஷா முதல் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடைப்பகுதி முதல் தமிழ்நாடு வரை ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியும், குஜராத் மாநிலம் அருகே தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலமாக மாறியது. இதற்கு பிறகு இனி வரக்கூடிய மூன்று மணி நேரத்திற்குள் இது தீவிர ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி அரபிக்கடலை ஒட்டி இருக்கக்கூடிய, அதாவது குஜராத் மாநிலத்திற்கு ஏற்கனவே புரட்டி போட்டு மிக கனமழை, அதீத கனமழை, வெள்ளப்பெருக்கு, மேலும் மழை இன்னும் ஒரு இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு அந்த பகுதிகளில் கடற்கரையோர பகுதிகளில் சூறைக்காற்றுடன் கூடிய மிக கடுமையான கனமழையாக இருக்கும். எனவே இந்த மழைப்பொழிவு குஜராத் மாநிலத்தை இன்னும் வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மிரட்டக்கூடிய அளவில் இருக்கும். இந்த புயல் வந்து பார்த்திங்கன்னா புயலாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. புயலாக மாறி ஒரு குறைந்தபட்சம் ஒரு இரு இருபத்தி நான்கு மணி நேரத்திலிருந்து நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள் இது பார்த்திங்கன்னா அரபு அமீரக நாடுகளை நோக்கி நகர்ந்து அங்கு போய் கரையை கடப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் நேற்று எதிர்பார்க்கப்பட்டது போலவே வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மத்திய உள் தமிழக மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் பரவலாக மழையும், இரவு நள்ளிரவு நேரங்களில் பாண்டிச்சேரி, கடலூர், விழுப்புரம், நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட கடலோர பகுதிகளிலும் காரைக்கால் உள்ளிட்ட பகுதிகளிலும் பரவலாக இடியுடன் கூடிய மழை பதிவாகியது. இன்றைய தினத்திலும் ஒரு சில இடங்களில் இடியுடன் கூடிய கனமழை வட தமிழகம், டெல்டா மாவட்டங்கள், மத்திய உள் தமிழக மாவட்டங்கள், தென் உள் மாவட்ட பகுதிகளில் பரவலாக கனமழையும் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகளும், வட தமிழகத்தில் மட்டுமே வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் ஒரு சில இடங்களில் கனமுதல் சற்று மிக கனமழை என்கின்ற அளவில் இன்றைய தினம் ஒரு சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. குறிப்பாக நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும், புதுக்கோட்டை, சிவகங்கை, விருதுநகர், ராமநாதபுரம், மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களிலும், தேனி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இன்றைய தினம் பரவலாக இடியுடன் கூடிய மழையும், ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்துடைய விளாத்திக்குளம் உள்ளிட்ட பகுதிகளில் ஒரு சில இடங்களில் இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகளும், திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இன்றைய தினம் இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. அடுத்து வரக்கூடிய ஒரு வாரத்திற்குமே தமிழ்நாட்டில் இதே போன்ற ஒரு சூழ்நிலை தான். ஆங்காங்கே ஆங்காங்கே மழை இருக்குமே தவிர்த்து பெரிய அளவிற்கு மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆந்திரா அருகே இருக்கக்கூடிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி கரையை கடந்து செயலிழந்து பிறகு மீண்டும் ஒரு சுழற்சி அமைந்து பிறகு செப்டம்பர் ஐந்து ஆறு தேதிக்கு பிறகுதான் ஒட்டுமொத்த அளவில் இந்திய அளவில் தென்மேற்கு பருவமழை சற்று பலவீனமாக இருக்கும். அந்த டைமில் மீண்டும் நம்ம தண்டர்ஸ்டார்ம்ஸ் ஆக்டிவிட்டி நம்ம இன்க்ரீஸ் ஆகும்னு எதிர்பார்க்கலாம். ஸோ தமிழ்நாடு முழுவதுமே இப்போதைக்கு பெரும் அளவிற்கு எங்கேயுமே அந்த தண்டர்ஸ்டார்ம்ஸ் ஆக்டிவிட்டி, அந்த ரெயின்ஃபால் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஆங்காங்கே ஆங்காங்கே தான் தவிர்த்து பெரிய அளவுக்கு இல்லை. அதனால் ஸோ அக்ரிகல்ச்சரில் இருக்கக்கூடிய விவசாய பணிகள் எந்த பணிகள்னாலும் இந்த காலகட்டத்தில் தாராளமாக செய்யலாம். செப்டம்பர் பதினைந்தாம் தேதிக்கு பிறகே நம்ம தமிழ்நாடு மற்றும் புதுவையில் மழை என்பது தீவிரமடைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்களிலும் விரிவான வானிலை அறிக்கையும் சரியாக நாளை காலை செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி பதிவிடப்படும். நன்றி, வணக்கம்.
வணக்கம் தமிழ்நாடு மக்களை, ஐடிடி பஸ் புக்கிங் சர்வீஸ் உங்களை வரவேற்கிறது. இந்த பண்டிகை காலங்களில் உங்களுக்கு பஸ் டிக்கெட் கிடைக்கலையா? கவலையே படாதீங்க. Seven five nine eight nine six zero two zero ஃபோருக்கு இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. நாற்பது சதவீத தள்ளுபடியோட ரெட் பஸ்ஸோடைய பார்ட்னர்ஷிப்ல உங்களுக்கு டிக்கெட் கொடுப்பாங்க. இன்ஸ்டன்டா இப்பயே புக் பண்ணுங்க.